வீட்டை விட்டு போகிறது எழிலுக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதில் எழில் வந்து சூப்பரான முடிவுகள்லாம் எடுத்தார். ஆரம்பத்தில் வழக்கம் போல் எதோட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பாக்கியாவுக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது பாட்டி பேசுகிறது. பாட்டி வந்து நான் எதற்காக சொல்கிறேன், ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா? இப்போ இவளோட உண்மையான புருஷன் ஜெயிலில் இருக்கிறான், நாளைக்கு அவன் வெளியே வரமாட்டான்னு என்ன நிச்சயம்? அப்படி ஒரு வேளை வெளியே வந்தால் என்ன நடக்கும்? அது பெரிய பெரிய பிரச்சனையாக மாறும். ஸோ அதனால் நான் சொல்கிறதை கேளு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப ஓவராக தான் பேசிக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா பாட்டி ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போதே நல்லது தான், ஜெயிலுக்குள்ளே இருந்ததே பெரிய நல்ல விஷயம்தான். ஆனால் அதை யாரும் இவங்க சரியாக பயன்படுத்திக்கிடலை. பாட்டியை பேசாமல் ஜெயிலில் விட்டுருந்தா இவங்கெல்லாம் நல்லா இருந்திருப்பாங்க. ஆனால் அதை வந்து இவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இவங்க யோசிக்க வச்சிட்டாங்க. எழிலா இருக்கட்டும், வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே பாட்டி மேலே தான் தப்பு அப்படின்ற அளவுக்கு யோசிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு என்ன ரீசன் அப்படின்னா, இவங்க மட்டும்தான் காரணமே தவிர இவங்களை தாண்டி காரணம் வந்து கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் ஆகணும். சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க ஒரு கட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்ட பாக்கியா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எழிலு நீ வீட்டை விட்டு வெளியே போ எழிலு அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. எழில் நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன செய்யறதுனே தெரில அவங்களுக்கு. அதனால நீ இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது கண்டிப்பாக எல்லாருக்குமே, வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே சரியான ஒரு அதிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். யாருமே இப்படி பாக்கியா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஸோ அவங்க அப்படி சொல்லவும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகிட்டாங்க. என்னடா அம்மாவா இப்படி பேசுறது, அம்மா இப்படி பேசி நம்ம பார்த்ததே கிடையாது, அம்மாவே இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி, ஷாக்குக்கு மேலே ஷாக்காக இருந்தது. அப்போ எல்லாரும் அது யோசிக்கிறாங்க, ஒருவேளை பாக்கியா வந்து உண்மையை சொல்கிறாங்களா, பொய் சொல்கிறாங்களா, இல்லை கோவத்தில் பேசுகிறாங்களா அப்படின்றது யாராலையுமே கெஸ் பண்ண முடியலை. அந்த அளவுக்கு பாக்கியா வந்து ரொம்பவே ஆக்ரோஷமாக தான் சொன்னாங்க. அவங்க வந்து அவ்வளோ ஈஸியாலாம் நீ வெளியே போயிடலாம் சொல்லலை, ரொம்பவே ஆக்ரோஷமாக சொன்னாங்க. நீ வெளியே போயிடல அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஓங்கி உறக்க தன்னோட குரலால் கத்தி தான் சொன்னாங்க. ஸோ இதுதான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படுது. அப்போது நம்ம செழியன் இருந்துக்கிட்டு எவ்வளோ சொல்கிறாரு, வேண்டாமா தம்பி வேணாம், தம்பி போகக்கூடாது, தம்பி இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் அதை அவர் வந்து கேட்குற மாதிரி இல்லை. பாக்கியாவை பொறுத்த வரைக்கும் இவன் இங்கே இருந்தான் அப்படின்னா நிச்சயமாக முன்னுக்கு வரமாட்டான் அப்படின்றத அவங்க நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால நீ இதுக்கப்புறம் நீ இங்கே இருக்க வேணாம், நீ உடனே வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்ல அவரும் முடிவு எடுத்துட்டார். ஓகே, இதுக்கப்புறம் நம்ம இங்கே இருந்தோம்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி அவரும் முடிவு எடுத்துட்டாங்க. உண்மையிலே இது ஒரு சூப்பரான முடிவு அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு முடிவு அவர் எப்போவோ எடுத்திருந்திருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப லேட்டாக தான் எடுத்தார் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இது ஒரு பக்கம் இருக்க எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, வாமா நீ வந்து தடுமா, இது வந்து தப்பாக தெரியுது, கண்டிப்பாக இது சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறாங்க. யார் சொல்லியும் பாக்கியா வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. பாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ஏங்க சொல்கிறேன், அவனோட நல்லதுக்காக தானங்க சொல்கிறேன், அவனோட நல்லதில் எனக்கு வந்து முக்கியம் கிடையாதா, எனக்கு வந்து பங்கு கிடையாதா, நான் எதற்காக சொல்கிறேன், அவன் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன், இல்லை யாரோ ஒரு ஆளுக்காக நான் எதற்காக நான் கஷ்டப்படணும், இந்த வார்த்தையெல்லாம் போய் சொல்லணும், எதற்காக நான் வந்து சண்டை போடணும், இப்படி எந்த ஒரு தேவையும் எனக்கு கிடையாது இல்லைங்க. நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கு அவன் வெளியே வந்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு பிடிப்பு அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காதுங்க.
அதனால தானங்க நான் சொல்கிறேன், நான் வந்து நல்ல விஷயத்தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து சொல்கிறாங்க. பாட்டி என்ன தான் சொன்னாலும் அதை வந்து சொல்கிற நேரத்தில் தான் சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் இவங்க வாய்க்கு வந்தபடி இஷ்டத்துக்கு இவ்வளோ விஷயத்த பேசி சொல்லவே கூடாது. அது போக இன்னும் அவங்க பிடிச்ச முயலுக்கு 3 கால் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அமிர்தாவால் தான் தம்பிக்கு வந்து பிரச்சனை, அமிர்தாவால் தான் முக்காவாசி பிரச்சனை அப்படின்ற மாதிரி இப்போவும் அங்கே அதே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எழில் இப்படி இருக்கிறானா அதற்கு காரணம் அமிர்தா தான் அப்படின்ற மாதிரி அந்த குற்றச்சாட்டை தான் பாட்டி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எழில் இப்படி இருக்கிறானா அதற்கு காரணம் அவ தான் அவ தான் அப்படின்னே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ தூரத்துக்கு சொல்லுவாங்களோ சொல்லிட்டு போட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து நிறுத்துகிற மாதிரிலாம் தெரியல. அவங்க திரும்ப திரும்ப அதே விஷயத்தை குட்டி காமிச்சு சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துல எல்லாம் ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா எழில் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை இந்த வீட்டில் இருந்தார் அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் சகிக்கணும். அது போக அவர் வந்து ஒரு பெரிய விஷயம் ஒன்று பண்ணணும், பெருசாக ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சினிமா துறையில் நான் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படும் போது அவன் இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த பாக்கியா நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ எழில் அமிர்தா அவங்க ரெண்டு பேருக்குள்ள கான்வர்சேஷன் நடக்குது. ஏங்க நம்ம வந்து உணர்ச்சி வசப்பட்டு இந்த முடிவை எடுத்திருக்கோமோ, நம்ம வீட்டை விட்டு வெளியே போக வேணாம். ஏன்னா அவர் வந்து உறுதியாக இருக்கார். எழில் வந்து நம்ம வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்காரு. அப்போ அமிர்தா கிட்ட போய் பேசுறாரு. இல்லை அமிர்தா, நம்ம இதுக்கு மேலே இருக்க வேணாம், நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அமிர்தா வந்து எதுக்குங்க நம்ம போகணும், அது ஏதோ கோவத்தில் சொன்னது அத்தை, நீங்கள் அதுக்கெல்லாம் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்றாங்க. ஆனால் எழில் வந்து அதை கேட்குற மாதிரியே இல்லை. எழில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை அம்மா வந்து என்றைக்குமே ஒரு வார்த்தை யோசிக்காம பேச மாட்டாங்க, அம்மா நல்லா யோசிச்சு தான் இந்த விஷயத்த பேசியிருக்கிறாங்க, அமிர்தா சொன்னா புரிஞ்சுக்கோ, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா என்னால் சாரி என்னால் இந்த முடிவு வந்து எடுக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமாக பேசுகிறார் நம்ம எழில். ஸோ எழில் வந்து ஒரு முடிவில் ரொம்ப தெளிவாக இருக்கார். என்னால் இந்த பிரச்சனை வீட்டுக்குள்ளே வேண்டாம், இதுக்கப்புறம் என்னால் ஒரு பிரச்சனை கூட இந்த வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது, நம்ம உடனே இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துட்டாரு. இதுக்கு மேலே அமிர்தாவால் தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் மார்க் தான் இருக்குது. அமிர்தாவும் சொல்லிட்டாங்க, சரிங்க நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் ஓகே தான் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க. ஸோ என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படின்றாங்க, வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறாங்க. உண்மையிலே இது ஒரு சூப்பரான முடிவு. ஏன்னா இங்கே வெளியே போய் சாதிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருந்துட்டு மறுபடியும் மறுபடியும் பாட்டி வந்து குத்தி காமிச்சு குத்தி காமிச்சு அவரோட மனசை வந்து ரொம்பவே ரணகலப்படுத்திடுவாங்க. அதனால இந்த வீட்டில் நம்ம இதுக்கப்புறம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் எடுத்த முடிவு ரொம்பவே சரியான முடிவு. ஸோ அந்த முடிவை மட்டும் அவர் கைவிட்டக்கூடாது. இப்போது அவர் வீட்டை விட்டு கிளம்புறதுக்காக தன்னோட துணிமணியெல்லாம் பேக் பண்ணி கீழே இறங்குறாரு. அந்நேரம் பாப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போய் வந்து அக்கா அப்படின்ற மாதிரி கூப்பிடும்போது எல்லாரும் கிச்சனில் தான் இருக்கிறாங்க. கிச்சனில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே அதிர்ச்சி, என்னம்மா அப்படின்ற மாதிரி போய் தூக்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த குழந்தை இல்லைம்மா நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எல்லாருக்கும் கண்ணீர் வருது. ஐயோ நம்ம வந்து தப்பான ஒரு டிசிஷன் எடுத்துட்டோமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது பாக்கியாவுக்கு. அதையும் தாண்டி நம்ம எடுத்த முடிவு சரியாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்க வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்றதுல பாக்கியாவும் உறுதியாக இருக்கிறாங்க. செழியன் வந்து கூப்பிடுறாரு, வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கூப்பிடுறாரு. இனியாவும் சொல்லி பார்க்குறாங்க.
அதுபோக செல்வி சொல்லி பார்க்குறாங்க, ஜெனி சொல்லி பார்க்குறாங்க, யார் சொல்லியும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக கேட்குற ஒரு மைண்ட் செட்டில் இல்லை. பாக்கியா ரொம்ப தீர்க்காயசமாக ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, சரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ பாக்கியா வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவங்க வீட்டை விட்டு வெளியே போய் தான் ஆகணும் அப்படின்னு உறுதியாகவே சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வீட்டை விட்டு வெளியே போக போகிறாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்ற மாதிரி பாக்கியா சொல்லிட்டாங்க. இதுதாங்க சூப்பரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எழிலும் பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக நிற்கிறாரு. எல்லாருமே ரொம்ப ஷாக்கில் முழிக்கிறாங்க. அது போக இனியாவும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறாங்க. ஏனே நீ போகிற, அதெல்லாம் வேண்டானே, அம்மா கோவத்தில் எடுத்த முடிவுனே அப்படின்னு சொல்லி எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் எதையுமே எழில் கேட்குற மாதிரியே இல்லை. எழிலுக்கு ஒரு விஷயம் தெரியுது, இந்த வீட்டில் இருக்கிறத விட நம்ம வெளியே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியுது. அதனால இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம இருக்க வேணாம் அப்படின்ற முடிவை நம்ம எழில் எடுத்துட்டாரு. அவரும் ரொம்ப கிளம்பிட்டாரு. இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு விஷயம் கோபிக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எழில வந்து தன் பக்கம் கொண்டு வந்துடலான்னு தான் அவர் நினைப்பாரு. எப்படியாவது எழில் வந்து தன் பக்கம் வந்துட்டான் அப்படின்னா ஒவ்வொரு பிள்ளைகளாக நம்ம பக்கம் இழுத்துக்கிடுவோம் அப்படின்றதான் அவரோட எண்ணம். ஸோ இப்போ இந்த ஒரு சம்பவம் நடக்கிறது நாளைக்கு கோபிக்கு தெரிய வரும். அப்போ கோபி என்ன பண்ணுவார் அப்படின்னா நேர எழில போய் பார்ப்பாரு. உங்கள் அம்மா அப்படி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா மனசில், உங்கள் அம்மா பெரிய இதுவா அதுவா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எப்படியாவது எழில தங்க வீட்டுக்கு கூட்டு வந்துடணும், நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்துட்டோம் அப்படின்னா எழில் நம்ம பிள்ளையா மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி அவரு சில விஷயங்கள் பண்ணுவார். ஸோ இதுதாங்க இதுக்கப்புறம் நடக்க போகுது. எது எப்படியோங்க எழில் எடுத்த முடிவு, ஆனால் சூப்பரான முடிவு. அவர் வந்து தனியாக போய் அவர் ஒரு குடும்பமாக இருக்கிற வரைக்கும் அது வந்து சரியான முடிவு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை விட்டுட்டு நான் வந்து எங்கள் அப்பா கூட போகிறேன், எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டாரு, எங்கள் அப்பா கூட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி கூட போகிறது மட்டும்தான் இங்கே பிரச்சனையாக பார்க்கப்படும். கோபி கூட மட்டும் நாளைக்கு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக கோபி வந்து நான் தான் பெரிய ஆள், ஏற்கனவே சும்மாவே பாக்கியாவை கீழ்த்தனமாக நினைப்பார். இப்போது எழில் வந்து அவர் கூட போய் சேர்ந்துட்டார் அப்படின்னா போதுங்க, சொல்லவே வேணாம், நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பிள்ளைங்களா ஒவ்வொன்றா என்கிட்ட வருது அப்படின்னு சொல்லி அதை ஒரு பிரச்சனையாக்குவார் கோபி. ஸோ எது எப்படியோ இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எழில் பண்ணாமல் அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக அவங்களால முடியும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் அவர் ஃபோக்கஸாக பண்ணார் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பாக்கியாவுக்கு இந்த முடிவு எடுத்ததில் உண்மையிலே திருப்தியெல்லாம் கிடையாது, அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது, ஒரு திருப்தி கிடையாது. இப்படி ஒரு முடிவு அவங்க எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கனவுல கூட அவங்க நினைக்கல. ஆனால் அப்படி ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்ற அளவுக்கு நம்ம பாட்டி கொண்டு போய் தள்ளி விட்டுட்டாங்க. தள்ளி விட்டுட்டு அவங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, அவன் வீட்டை விட்டுலாம் போக மாட்டான்ல, நான் அப்படி தான் பேசுவேன், ஆனால் அவன் வீட்டை விட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்னைக்கு இப்படி பேசின வாய் நாளைக்கு வந்து கண்டிப்பாக இதுக்காக வருத்தப்படும். எழில் நிச்சயமாக வெளியே போய் சாதிப்பாருங்க. எழில் வந்து அவருக்கு இது ஒரு நல்ல விஷயம் தான். இப்படி ஒரு சம்பவம் நடந்தாலும் ஒரு அவமானம் நடக்கிறது வந்து அவருக்கு ரொம்பவே நல்ல விஷயம். நாளைக்கு அவர் போய் வெளியே போய் முன்னேறணும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டாலும் சரி, அவர் நினைச்சாலும் சரி, இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அவர் ஃப்ரீடமாக எல்லா விஷயத்தையும் பண்ணலாம். அவர் நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அவர் ஃப்ரீடமாக பண்ணலாம். யாரோட தலையீடும் இருக்காது, யாரோட குறுக்கீடும் இருக்காது. அவர் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அந்த விஷயத்தை பண்ணுவார். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கான எல்லா வேலையும் அவர் சூப்பராக செய்வார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஸோ எது எப்படியோங்க, இன்றைக்கி எபிசோட் இப்படி தாங்க போச்சு. இனி அடுத்த வீடியோவில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ நோட் வீடியோ